Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரேஷன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பச்சரிசியை பயன்படுத்தி நல்லா சாஃப்டான வெள்ளையான ஆப்பத்துக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோ. கரெக்டான அளவுகளில் அரிசி உளுந்தம் பருப்புலாம் சேர்த்தாதாங்க அந்த ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். அது இல்லாமல் கருகி போகாமல் நல்லா வெள்ளையான ஆப்பமாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஆப்பத்துக்கு அரிசியோட அளவுகள் அளந்து எடுத்துக்கலாங்க. ரேஷன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பச்சரிசி பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நல்லா கோபுரம் மாதிரி குமிச்சு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரிசி அளந்த அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த உளுந்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா மாவு அதிகமாக காணும், அதனால் கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, கால் டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த ஆப்பத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வடித்த சாதம் அதுக்கப்புறம் சோடாலாம் வந்து சேர்க்காம நல்லா பர்ஃபெக்டான சாஃப்டான ஆப்பமாக கிடைக்குங்க. இப்போ இந்த அளந்து எடுத்து வச்சுருந்த அரிசி உளுந்தம்பருப்புலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பச்சரிசியில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வண்டு வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி உளுந்தம்பருப்புலாம் நல்லா கழுவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பச்சரிசியும் உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நல்லா ஊறிடுங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதும் இந்த மாதிரி நல்லா உளுந்தம்பருப்பு அரிசிலாம் நல்லா உடஞ்சி வருங்க. இந்த ஊற வச்சுருந்த தண்ணியை வந்து வேஸ்ட்டாக கீழே ஊற்ற வேணாங்க. மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து மாவு வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தோம்னா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்குங்க. நான் தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா பாதி சில்லு சில்லு அப்படியே வந்து வந்துருச்சுங்க. அதாவது பெருசு பெருசாக, அதனால் முக்கால் டம்ளர் அளவுக்கு தெரியும். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா பாதி அளவுக்கு நல்லா அரைச்சதும் அதுக்கப்புறம் ஊற வச்சுருந்த அரிசி உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் கிரைண்டரில் வந்து அரைக்கிற மாதிரி இருந்தாலும் ஃபஸ்ட்டு தேங்காவை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுருந்த அரிசி உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா அந்த ஆப்ப மாவு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி பதமாக வேணும், நல்லா நைஸாகவும் வந்து அரைக்கணுங்க. அந்த மாதிரி மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த ஆப்பத்துக்கு அரிசி உளுந்தம்பருப்புலாம் கொஞ்சம் கம்மியான அளவில் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நம்ம மிக்சி ஜார்லேயே வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு படி ரெண்டு படிக்கு மேலே போனால் நீங்கள் கிரைண்டர்லேயே போட்டு இந்த மாவை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு பேஜாக வந்து அந்த அரிசி உளுந்தம் பருப்புலாம் போட்டு இந்த அளவுக்கு மாவை வந்து நல்லா தண்ணி பதமாக நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அந்த அரைச்சி வச்ச மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தூளுப்பு இல்லாட்டி கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. கை வச்சு கூட இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு அந்த கைக்கு வந்து நல்லா மாவு வந்து புளிச்சு நல்லா பொங்கி வரும். நான் வந்து கரண்டிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் வந்து புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு வந்து ரெடியானதும் இதுமாதிரி ஆப்பக்கல் வந்து நல்லா சூடானதும் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க. ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த மாவு எந்த அளவுக்கு நல்லா தண்ணி பதமாக இருக்குன்னு பாருங்கள். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ஆப்பக்கல் வந்து நல்லா கிளாக் வைஸில் சுழட்டும் போது மாவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுழண்டு வரும். நடுப்புற நல்லா மொத்தமாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். சைடில் பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக வந்து கிடைக்குங்க. இன்னும் நல்லா நடுப்புற நல்லா ஸ்பாஞ்சியாக வேணும்னா இன்னும் கூட ஒரு அரை கரண்டி அளவுக்கு மாவு வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிங்கன்னா நல்லா மொத்தமாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். சைடில் நல்லா மெலிசாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு இந்த ஆப்பம் வேகிற வரைக்கும் அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் இருந்தால் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வந்து கருகி போயிருங்க ஆப்பம். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
அந்த ஆப்பக்கல்ல ஒரே ஒரு கரண்டி அளவுக்கு மாவு வந்து ஊற்றினா உங்களுக்கு சின்ன சைஸில் வந்து ஆப்பம் மாதிரி கிடைக்கும். அதே ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு வந்து ஊற்றினா நல்லா சைடில் மெலிசாவும் நடுப்புற வந்து கொஞ்சம் மொத்தமாக நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா சூப்பரான ஆப்பமாக வந்து கிடைக்குங்க. இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ஆப்பம் வந்து இன்னும் நல்லா ஸ்பாஞ்சி. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சாதம்லாம் வந்து சேர்ப்பாங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு பச்சரிசினா ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு டம்ளர் அளவுக்கு சாதம் வந்து அதையும் போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அந்த மாதிரி கூட வந்து ரெடி பண்ணிடலாங்க. அன்றைக்கி சாதம் சோடாலாம் வந்து சேர்க்காம இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா வெள்ளையான ஆப்பமாக வந்து கிடச்சிருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட வந்து கருகவே இல்லை. எப்போதுமே இந்த ஆப்பம் மாவு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு நாள் வரைக்கும் தாங்க வச்சு யூஸ் பண்ணோம். ஏன்னா தேங்காய்லாம் வந்து சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பச்சரிசியில் வந்து ரெடி பண்ணதுனால குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக சேராது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேங்காய் வந்து அப்படியே அந்த மாவு வந்து கெட ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் தாங்க யூஸ் பண்ணணும். கொஞ்சமாக நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாங்க. அதுவே வந்து ஒரு மூணு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு நாள் வரைக்கும் வந்து வருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்தமாரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் அளவுக்கு அப்பப்போ மாவு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆப்ப மாவு வந்து ரெடி பண்ணி நம்ம வீட்டிலேயே வந்து நல்லா வெள்ளையான சாஃப்டான ஆப்பம் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. இந்த ஆப்பத்துக்கு தேங்காய் பால் வந்து ரொம்பவே டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.